Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே தேசியம் தெய்வீகம் என்ற தொடரிலே கண்ணதாசனை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கண்ணதாசனுடைய பாடல்கள், குறிப்பாக அவருடைய கண்ணன் பாடல்கள், அவருடைய ஆன்மீக அனுபவங்களை அடிப்படையாக கொண்டவை. கண்ணனை ஆராதித்து உபாசனை செய்தவர் அவர் என்கின்ற முறையிலே அவர் வெளிப்படுத்தக்கூடிய சில கருத்துக்கள் மிகவும் ஆழமானவை. அப்படி ஒரு ஆழமான பாடலை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த பாடல் அதிகமாக கேட்டிருக்க மாட்டீங்க. இது அவரை தெரிந்த ஒரு சகோதரி, மலேசியாவில் வாழக்கூடியவர், கோலாலம்பூரில் ஸ்ராங் மலையிலே ஒரு கிருஷ்ணர் கோயில் கட்டினார். அந்த கோயிலில் ஆட்சி புரிகின்ற ஸ்ரீ கிருஷ்ணனை நோக்கி kannadasan ஒரு பாடல் அமைத்தார். அந்த பாடல் அவர் இருக்கும் பொழுதே நூல் வடிவிலே வந்தது. அவருடைய அதாவது எட்டாம் கவிதை தொகுப்பிலே, எட்டாவது கவிதை தொகுப்பிலே வந்தது. அதன் பிறகு மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைத்து TM Soundararajan அவர்கள் பாட அது வெளிவந்தது. அதிலே சில அற்புதமான சொற்பிரயோகங்கள் எல்லாம் வித்தியாசமான. கண்ணதாசனை பொறுத்தவரை என்னென்னா, அவருடைய மனதிற்கு இதமான அனுபவமுள்ள ஒரு போக்கில் தான் போவார். சும்மா இன்னொன்று இடத்துல இருக்கிறது பார்த்து எழுதுறதில்ல. அப்போ அவர் கேட்குறார், முதல் வார்த்தையே, இந்த வார்த்தையெல்லாம் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க கண்ணனுக்கு. தேவதாருவே காமதேனுவே தேவதூதனே கண்ணா, உயர்காவல் தெய்வமே காதல் தீபமே கங்கையாண்டிடும் மன்னா தேவதாருவே. தேவதாரு என்பது தேவ என்கிற அந்த சொல்லிலேயே அது ஏதோ தேவர்களோடு தெய்வீகத்தோடு தொடர்புடையது என்று நமக்கு ஒரு இது கொடுக்கறது, நமக்கு ஒரு பொருள். இந்த தேவதாரு மரம் என்பது குறிப்பாக இமயமலை பகுதியிலே வளரக்கூடிய மிக நெடிய உயர்ந்து நேரடியாக உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மரம். அது தேவலோகத்தில் கல்பக விருட்சம்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி நினைத்தோம். இவர் வேதாந்த தேசிகர், சர்வ தந்திர ஸ்வதந்திரர், கவி தார்க்கிக சிம்மம் என்றெல்லாம் வைணவர்கள் கூறக்கூடிய மிக உயர்ந்த மேதை. அவரது ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம்னு ஒரு கோதாஸ்துதி என்கின்ற மிக அருமையான ஆண்டாளை குறித்து பாடிய ஒரு சிறிய சம்ஸ்கிருத நூலை அவர் அப்படி தொடங்குவார். ஹரிச்சந்தன சந்தன மரத்தை சுற்றி ஆண்டாள் என்கின்ற கொடி படருகிறது என்று அவர் அதில் கூறுவார். அதுபோல தேவதாரு அப்படின்னா உயர்ந்த இந்த பெருமாளினுடைய நெடியோன் அப்படின்னு தானே பேர். நெடியோன் குன்றம் அப்படிலாம் சங்க இலக்கியத்திலலாம் வரும். நெடியோன் நெடுமால் அப்படின்னு வரும். அதுபோல் அந்த அந்த மரம், அது ஒரு திவ்ய மரம், நினைத்ததையெல்லாம் கொடுக்கக்கூடிய மரம் என்பது போல தேவதாருவே காமதேனுவே. காமதேனுனா என்ன? அது அந்த பசு, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பசு, தெய்வீக பசு. அது என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியது காமதேனு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றார்? தேவதாருவே காமதேனுவே தேவதூதனே கண்ணா. இந்த தேவதூதன் அப்படிங்கிறது ஒரு கண்ணனை குறித்து ஒரு வினோதம். கண்ணனை என்ன சொல்வார் அவர்? புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன். புருஷோத்தமன் அதாவது உத்தமமான புருஷன் அவன்தான் உலகத்திலேயே அப்படின்னு இருக்கிறவன் தேவதூதன் என்று சொல்வது. இந்த தேவதூதன் என்கின்ற கருத்தியல் இஸ்லாம், யூத மதம், இஸ்லாம், கிறிஸ்துவம், இந்த மதங்களிலே அந்தந்த மதங்களிலே அவற்றினுடைய கொள்கைகளை சார்ந்து வெவ்வேறு பொருள் வரக்கூடிய அளவிலே இந்த தேவதூதனுங்கிறது வருது. ஒரு ஏஞ்சல்னு சொல்லலாம் கிறிஸ்டியானிட்டியில். அப்படி இருக்கிறது. இவர் தேவதூதன்னு ஏன் போட்டார்னு வெகு நாள் நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பார்த்தால்தான் இது இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு அனுப்புகிறார் இந்த பாட்டை. அப்போ ஒரு தூது போல் அனுப்புகிறார் கண்ணனை. அந்த ஒரு சகோதரி அங்கே கோயில் கட்டுறா. அப்போது கண்ணன் அந்த இடத்துல தூது சென்றவன் தானே கண்ணன், தூது போனானே பாண்டவர்களுக்காக நீ தூது போனாயே கண்ணா என்கின்ற போது அவனும் ஒரு தேவதூதன் தான். அந்த வகையில் பார்த்தால் கூட கண்ணனும் ஒரு தூதன், அவன் தெய்வீகமான தேவபுருஷன் என்பதால் தேவதூதன். அவன் கோலாலம்பூரிலே அருகிலே இப்பொழுது குடிகொண்டிருக்கிறான் என்பதன் காரணமாக இவர் தூதனாக போயிருக்கிறான் அங்கே மலேசியாவுக்கு, அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அருள் வழங்க என்கின்ற வகையிலே தேவதூதனே கண்ணா. அப்படியே யாரு நீ? எங்கள் காவல் தெய்வமே, நீதான் என்னுடைய காவல் தெய்வம், எங்களை காக்கக்கூடியவர் நீதான். காதல் தீபமே கங்கையாண்டிடும் மன்னா. கங்கை கண்ணன். இப்போ நான் ஒரு பாடல் சொல்லும்போது சொன்னேன், யமுனை கரையின் மரங்கள் அழகு, இளந்தென்றலதன் இனிமை அழகு, பொறிவண்டுகளும் ஹரிவோம் எனவே இசைக்கும் இசையின் இனிமை அழகு.
என்று யமுனை யமுனை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்றெல்லாம் ஆண்டாள் பாடுவாள். ஆனால் கண்ணதாசனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால், அவர் தொடர்ந்து கங்கை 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 என்று சொல்லுவார். கங்கையை வைத்துத்தான் கண்ணனை அவர் சம்பந்தப்படுத்தி பேசுவார். அதனால்தான் தேவதாருவே காமதேனுவே தேவதூதனே கண்ணா, உயர்காவல் தெய்வமே காதல் தீபமே கங்கை ஆண்டிடும் மன்னா, ஆதியும் இலை அந்தமும் இலை நீதி உன்னிலை கண்ணா, ஒரு ஜாதியும் இலை தனிமையும் இலை தரும தேசத்தின் மன்னா. ஒரு ஜாதியும் இலை என்று சொல்கிற பொழுது கண்ணன் எங்க பிறந்தான்? சிறையில் பிறந்தான், ஒளித்தே வளர்ந்தான், இளையர் குலத்தில் இணைந்தே இருந்தான். யாதவர்களுடைய குலத்திலே இணைந்து அவர்களோடு ஒருவராக வாழ்ந்தான் கண்ணன். அதனால தான் கோதை கேட்கிறாள் அந்த கோபியர்கள் வாயிலாக, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று அவனிடம் வேண்டுகிற பொழுது, பகவானே நீ வந்து எங்கள் குலத்திலே பிறந்தாய். பெற்றம், பெற்றம்னா மாடுகள், ஆவினங்கள், பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குற்றை, நாங்களெல்லாம் மாடு மேய்ப்பவர்கள் கண்ணா, இந்த மாட்டுக்கு பின்னாடியே போவோம், சோறை கட்டிட்டு போவோம், அதுக்கு பின்னாடி அதெல்லாம் மேய்த்து கொண்டு அதன் பிறகு அதோடு வீடு திரும்புவோம். எங்களுக்கு வேறு படிப்பு கிடையாது, ஆனால் எங்களுக்கு ஆவினங்களை தெரியும். எப்படி பசுமையான பால் வருகிறதோ அப்படி எங்களுடைய உள்ளம் பசுமையாக வெண்மையாக இருக்கிறது கண்ணா. ஆகவே எங்களுடைய நாங்கள் வழங்குகிற உனக்காக நான் செய்யக்கூடிய சேவைகள் இருக்கே, அந்த சேவைகளெல்லாம் எங்களிடம் இருந்து நீ பெற வேண்டும். அப்படிலாம் பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல், குற்றேவல் சின்ன சின்ன வேலைகள் எங்களை கொள்ளாமல் போகாது நீ எங்களுடைய சேவைகளை பெற்றுத்தான் ஆக வேண்டும். ஆகவேதான் ஆதியும் இலை அந்தமும் இலை நீதி உன்னிலை கண்ணா, ஒரு ஜாதியும் இலை தனிமையும் இலை தரும தேசத்தின் மன்னா. என்ன தர்ம தேசம் அப்படின்னு கேட்டால், இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார்னு திருவள்ளுவர் சொன்னார்.
இம்மை இருக்குது, மறுமைன்னு இருக்குது. இவற்றை பற்றி புரிந்து கொண்டு தர்மம் என்பது என்ன அப்படின்னா, தார்மீகமாக நடந்து கொண்டு இந்த இரு வினைகளை தாண்டி சென்று இறைவனுடைய திருவடியிலே நித்தியமாக சுகமாக இருக்க வேண்டிய பாக்கியம் நம் எல்லோருக்கும் உண்டு. ஆகவே அந்த தர்ம தேசத்தின் மன்னனாக கண்ணன் என்ன சொல்கிறான் என்றால், எல்லா காரியமும் நீ செய்யி, யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ கடமைகளெல்லாம் ஆற்று, ஆனால் சர்வதர்மான் பரித்தியஜ, அதனுடைய பலன்களையெல்லாம் விட்டுவிட்டு என்னை மட்டுமே நீ சரணடை. அப்படின்னா எனக்கு மட்டுமே வான்னு இல்லை, எல்லாவற்றையும் கண்ணனே என்று நினைத்து நீ வா என்று சொன்னால் நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். அகம் துவா மோக்ஷயிஷ்யாமி, நான் உனக்கு விடுதலை கொடுக்கிறேன், கவலைப்படாதே, துன்பப்படாதே என்று எல்லா உலக மக்களுக்கும் சொல்லுகிறார். அப்படி சொல்கிறவரை kannadasan திரும்பி போகிறார். ராதை நாதனே நான்கு வேதனே கீதை நாயகா கண்ணா, உன் பாதை எவ்வழி நாங்கள் அவ்வழி பாடி ஆடுவோம் மன்னா, எங்கு நோக்கினும் என்ன கேட்பினும் என்னை காணலாம் என்றாய், நாங்கள் ஒன்று நோக்கினோம் ஒன்று கேட்கிறோம் உன்னை மட்டுமே கண்ணா. இப்படி சொல்கிறார் இல்லையா, நாங்கள் உங்களை தான் பார்க்குறோம் கண்ணா, உன்னை தவிர நான் வேறு யாரையும் பார்க்கல. இந்த இடத்துல ஸ்ரீ அரவிந்தரை குறித்து நடந்த ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். அரவிந்தர் ஒரு 5 வயசுக்கு அப்புறம் இங்கே பிறந்த பிறகு அவங்க அப்பாலாம் இந்தியா காற்று அடிக்கக்கூடாதுன்னு லண்டனுக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டார். அவருடைய படிப்பெல்லாம் கிரேக்கம், லத்தீன், பிரெஞ்சு, ஜெர்மன், ஆங்கிலம் இப்படி தான் இருந்தது. இந்த நாட்டினுடைய வாடையே அடிக்கக்கூடாதுன்னு அந்த காலத்தில், கல்லோனிய காலத்தில், நாம் அடிமைகளாக இருந்த காலத்தில் அவங்க அப்பா அனுப்பினார். அவர் திரும்பி வந்தார். பம்பாய்க்கு வரும்போதே ஒரு விதமான சுமை அவரிடம் இருந்து இறக்கி வைப்பது போல் இருந்தது. அதன் பிறகு பாரத தாய் என்றால் யார், அவளுடைய ஞானம் என்றால் என்ன என்பதை அவர் புரிந்து கொள்ளத் தொடங்கினார். பின்பு நம்முடைய தேசிய விடுதலை போராட்டத்திலே பாரதி போன்றவர்களுக்கு அவர் ஒரு பெரிய முன் உதாரணமாக விளங்கினார். அதன் பிறகு அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அவர் அலிப்பூர் சிறையிலே இருக்கும் பொழுது இந்த உலகமெல்லாம் கண்ணன்தான், அதாவது வாசுதேவன் தான், அந்த இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையே கண்ணன்தான், இந்த சிறைச்சாலையிலே இருக்கக்கூடிய கைதிகள் எல்லாம் கண்ணன்தான் அப்படின்னு கண்ணனாகவே அனைத்தும் வாசுதேவா எக்ஸ்பீரியன்ஸ் என்று தெரிந்து, அதன் பிறகு அவர் யோகத்திலே பல நாள் பல வருடங்கள் இருந்தார், 50 வரைக்கும் அந்த யோகத்தையே இது பண்ணி கொண்டு இருந்தார் அவர். அந்த அவருடைய வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக அப்படின்னு கண்ணன் சொல்லுகிறார். எங்கே பார்த்தாலும் வாசுதேவன் தான், பகவான் தான், கண்ணன் தான் என்று அனுபவிக்கக்கூடிய பெரியோர் இருக்கிறார்களே, மிகவும் குறைவு என்கிறார். அதை தான் இவர் சொல்றார். எங்கு நோக்கினும் என்ன கேட்பினும் என்னை காணலாம் என்றாய், நாங்கள் ஒன்று நோக்கினோம் ஒன்று கேட்கிறோம் உன்னை மட்டுமே கண்ணா. காட்டு மேட்டிலும் நாட்டு வீட்டிலும் காவல் கொண்டவன் நன்றோ, உந்தன் பாட்டும் கீதையும் பாண்டவருதமை வாழ வைத்தன அன்றோ அப்படி சொல்லிட்டு சொல்றார். கடவுளே, இந்த உலகமெல்லாம் இருக்கிறது, இந்த உலகத்தில் எத்தனையோ நடக்கிறது, வசந்தம் வருகிறது. வசந்தம் வந்தால் எப்படி இருக்கிறது? இந்த உலகமே பூச்சுட்டி கொள்கிறது. அதனால தான் கண்ணன் சொன்னார், காலங்களில் நான் வசந்தம் அப்படின்னார். அதை தான் காதல் பாட்டில் இவர் காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களின் அது கண்ணன் பாட்டையே, கண்ணன் கீதையில் சொன்னதையே அவர் காதல் பாடலாகும். காதல் என்றால் கண்ணனுக்கு புறம்பானதல்ல. இந்த உலகத்தில் கண்ணனுடைய எல்லைகளை கடந்து யாரும் எங்கும் செல்ல முடியாது என்பதையெல்லாம் காட்டி மிக அருமையான ஒரு மலேசியாவில் எழுந்தருளிய கண்ணனுக்கு தேவதாருவே காமதேனுவே தேவதூதனே கண்ணா என்ற அருமையான பாடலை கோடையிடி நாதம் போல் தன்னுடைய ஆன்மீக அனுபவங்களை உள்ளடக்கிய அந்த பாடலை நாம் எல்லோரும் கேட்டு மகிழ வேண்டும், ஆன்மீக ஏற்றம் அடைய வேண்டும்.